1 2 3. லெஃப்ட்ல மட்டும் இப்படியே பண்ணிட்டீங்க. ரைட் பண்ணும்போது இப்படி பண்ணும்போது டிஸ்டர்ப் ஆகும். இப்போ லைட்டாக பாடியை திருப்புங்க. ஓகேங்களா? ரெடி? திருப்பு திருப்பு. 2 3 1. ரெடி? ஓகேவா? பொசிஷன் வந்து ரெடி. 1. ஸ்லோவாக பொசிஷன் மாதிரி ஸ்லோவாக பண்ணுங்க. அதுவே போதும். ஓகே, என்ன சொல்கிறேன்? அதே ஓகேவா? பேக் ஸ்லோவாக பேக் பேக். இந்த இடத்துல பாஸ். எஸ். இப்போ இந்த இடத்துல அடி வந்துச்சுன்னா நார்மல் பர்சன் தாண்டி உங்களால் தாண்டி நல்லா ஃபோர்ஸ் கிக் வரும். ஓகே, சேம் கிக் பண்ணுங்க. சேம் கிக் ஃபாஸ்ட்டாக இருக்கும். புரியுதா? இப்போ என்ன பண்ணேன்? Down back, relax, back, forward, up up up. Sir நீங்கள் அட்டாக் அட்டாக் சேம் புரியுதா? அட்டாக் ஃபஸ்ட்டு பிளாக். செகண்ட் நம்ம டிஃபென்ஸ் என்ன பண்ணுவீங்க? புரியுதா? ரெட் சைடு அவன் பேவாச்சிருப்பான், இப்படியே தேப்பாங்க. இப்போ அதே மாதிரி அட்டாக் பண்ணுறேன். ரைட் பேக் பேக் தூக்கம் உள்ள. இப்போ எஃபெக்ட் பவர்ஃபுல். ஓகேங்களா? இப்போ இது கூட 1 2 3 4 இவ்வளோதான் பண்ணுறீங்க. வேறு எதுவுமே கிடையாது. போட்டு மல்லு கட்ட வேணாம். உங்களை ஃபாஸ்ட்டாக பண்ண சொல்லுங்க. ஓகே, ஃபாஸ்ட்டாக பண்ண சொல்லுங்க. ஃபாஸ்ட்டுங்கிறது இந்த கை இங்கே வரவே கூடாது. சிம்பிளாக இங்கே நிற்கிறீங்க, பாடி ஃப்ரீயாக வைக்கிறீங்க. 2 3 4 5 சிங்கிள் பஞ்ச். ஓகேங்களா? அடுத்தது ஃபோர்ஸ்லாம் வேணாம். ஸ்ட்ராங்காக இருந்த பிளானே விட்டுருங்க. இந்த பவர் போதும். வேற லெவல் பவர் இது. ஓகேங்களா? 1 4 பஞ்ச் 4 4 கூட்ட பாருங்க. 4. செகண்ட் கான்செப்ட் இது ஒரு மைண்ட் கான்செப்ட். இது தேவையில்லை, பட் நீங்கள் கற்றுக்கணும். எங்கே அரையணும்? அரையிற நம்ம டார்கெட் பண்ணியிருக்காங்க. இதை டார்கெட் பண்ணுவோம். ஓகேங்களா? நம்ம சும்மா அரையாம நம்ம என்ன பண்ணுறோம்? இதே பாக்ஸிங் மெத்தட்லேயே. ஓகேங்களா? பஞ்சிங் மெத்தட்லேயே அரையும். எப்படி பண்ண உங்களுக்கு? பண்ணீங்களா? பண்ணீங்களா? சொல்லுக்கும் ஒரு அடி கரண்ட் அடிச்ச மாதிரி வைக்கணும் சொல்லுங்க. ஓகேங்களா? பண்ணுங்க. போய் நைட் யாராவது ஒரு வைக்கிறீங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ்மெண்ட் எங்க பாருங்க.
எல்லாம் அப்படிதான் அடி வாங்கிக்கிறோம்.
அடி பண்ணு பண்ணு. அப்படி போகணும். போதும் இல்லை. பண்ணுங்க. அப்படி போகணும். அதில் பண்ணும்போது இப்போ தான் டைட். இதுதான் கரெக்டாக சொல்லிருக்கலாம். தப்பு இல்லை. அது போட சொல்லி அது ஓகே. நம்ம பவர் பாடி பவர் ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம். ஓகே, அப்போ வச்சுங்க. நிற்கிறீங்க. ஓகே, நீங்கள் என்ன சும்மா இருக்க பக்கத்தில் நீங்கள் ஸ்ட்ராங் பர்சன். ஓகே, நம்ம வந்து தான் இருப்போம். க்ளோஸ் க்ளோஸ் தான் இருப்போம். அட்டாக். என்ன பண்ணுறோம்? பாடி வெயிட் இங்கே இது கொஞ்சம் பவர். புரியுதா? அதே தெரியும். கண்ணு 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 மாற்றி மாற்றி பாருங்க, மாற்றி மாற்றி பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் மூக்கு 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 மூக்கு.
மூக்கு டார்கெட் பண்ணுங்க.
மூக்கு ஒவ்வொரு அட்டாக் பண்ணுங்க சார், ஒவ்வொரு அட்டாக் பண்ணுங்க, ஒரே அட்டாக் பண்ணுங்க. இந்த அட்டாக் பண்ணுங்க, இந்த அட்டாக் பண்ணுங்க, இது பண்ணுங்க, இது பண்ணுங்க. எல்லாமே நமக்கு வந்து மூக்கு டார்கெட். மூக்கு எப்படி அடிக்கணும்? ஈஸி, சிம்பிள். நிற்கிறீங்க. மூக்கு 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 எல்லாமே ஈஸி. எல்லாம் ஒரே ஆங்கிள் பண்றோம். ஓகேங்களா? ரைட், ஓகே. மூக்கு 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 மூக்கு. Touch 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 touch. Okay, ready. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க? அது மாதிரி ரெடி. பொட்டு. ஓகேவா? 1 பொட்டு மட்டும் சொல்றேன். 10 கவுண்ட் பண்றீங்க. 2 3 4. என்ன பக்கத்துல போங்க சார், டிஸ்டன்ஸ் போங்க பக்கத்துல போனா என்ன பண்றோம்? 1 2 1 2. இது வரைக்கும் ஓகே. இது எங்க போகுது? கேமர் போகும்போது 1 2 1 2. இது கூட லைட்டாக உள்ள போகணும். 1 1. ஏன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட் அப்போ தான் தெரியும். இங்கே போனால் தான் அடிக்க முடியும். அதான் இங்கே செஸ்ட்டில் அடிக்க வச்சுக்க. இது ஓகே, இது ஓகே, இது ஓகே. இது வருதா? என்ன யூஸ்? இதான் வரும். ஓகே, ஆனால் இங்கே நான் இது பண்ணலாம், ஓகே பண்ண முடியும். ஆனால் இதை விட எனக்கு இது ஈஸி தானே? இது ஈஸி தான். இதை மூலம் அப்சர்வ் பண்ணு. நீ மைண்ட் இதுதான் உட்கார வைக்கணும். ஓகேங்களா? ரைட், ஓகே. இப்போ கிக் பண்ணிட்டாரு. கால் உடனே சடனு கீழே வந்துருது. சடன் எங்கே வந்துருது? அந்த ஸ்பாட்டுக்கு வந்துருது. ஃபுல் பேக் வரல. அதனால என்ன ஆகும்னா, நம்ம எப்போதுமே எப்போது கீழேருந்து இறக்கணும், மேலே இருந்து.
வாங்க.
ஆங்கிள் அடிக்கணும். சார், நீங்கள் கொஞ்சம் ஆங்கிள் கரெக்ட்.